சாதி நமக்கு அவமானம் அப்படிங்கிறதா உண்மையிலேயே அவமானங்க. அது வந்து ஒரு காட்டு மிராண்டித்தனமான செயல். உண்மையிலேயே இந்த சாதி வந்து உங்களுக்கு எந்த வகையிலையும் உதவ போறதோ இல்லை. இந்த ஜாதிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு அது ஒரு மூளை சலவை செய்யப்பட்ட அது ஒரு நோய், உண்மையிலேயே அதுதான். அதனால வந்து இன்னும் அதை வந்து சாதி அப்படிங்கிறது வந்து ரொம்ப அசிங்கமான விஷயம்.
நான் ஒரு ஷூட்டிங்காக இங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறேன். படத்தோட பேரு ஜிடி நாயுடு. ஆமாங்க, தந்தை பெரியாருடைய வாழ்க்கை வரலாற்றை படம் எடுத்த மாதிரி ஜிடி நாயுடு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றையும் படம் எடுக்கிறோம். இப்போ கோயம்புத்தூர்ல ஜிடி நாயுடு படத்தினுடைய ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிற இதே நேரத்துல ஒரு மிகப்பெரிய மேம்பாலத்திற்கு நம்முடைய திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் ஜிடி நாயுடு அவர்களின் பெயரை சூட்டி மகிழ்கிறார். அதற்காக கோயம்புத்தூர்காரனுங்கிற முறையில நான் பெருமைப்படுறேன். எங்க படக்குழுவின் சார்பில் அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஜிடி நாயுடு அவர்களுடைய குடும்பத்தாருக்கும்.